அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். அஸ்வினி நட்சத்திர வெற்றிக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். வெற்றிங்கிறது எல்லோராலும் நேசிக்கப்படுவது, எல்லோராலும் விரும்பப்படுவது. வெற்றி அப்படிங்கிறது சாதாரணமாக யாருக்கும் கிடைச்சிறதில்ல. மிகப்பெரிய போராட்டம் செய்தால்தான் வெற்றி அவர்களுக்கு வசப்படுகிறது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய தினசரி வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா என்ன செஞ்சால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரொம்ப எளிமையான விஷயந்தான். இப்போது இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வேலையாக வெளியே போகிறப்போ சிவனை வணங்கிவிட்டு சென்றால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அல்லது வாழைப்பழம் சாப்பிட்டு விட்டு சென்றாலும் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அல்லது சிவனுக்கு வாழைப்பழம் நைவேத்தியமாக படைத்துவிட்டு அதை சாப்பிட்டு விட்டு சென்றாலும் நிச்சயமாக ஜெயிக்கலாம். இதை தவிர ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆட்டுக்கு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போனாலுமே, அதாவது ஆட்டுக்கு வந்து வாழைப்பழம் உணவாக கொடுத்துட்டு இவங்க சென்றாங்கன்னா இவங்க என்ன நோக்கத்துக்காக செய்கிறாங்களோ அந்த காரியம் இவர்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். இது முழுக்க முழுக்க நட்சத்திரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வாழைப்பழம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். வாழைப்பழத்தை அவங்க சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழத்தை பார்த்துட்டு போனாலும் சரி, நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பலனே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த வேலையாக போகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த இடத்துல வாழைப்பழத்தை வாங்கிட்டு போனாலும் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது தாரக சாதகத்தாரை ரகசியங்களில் ஒன்று. இது முழுக்க முழுக்க பொதுவான பலன்தான். மற்றபடி அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நன்றி, வணக்கம்.